இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஈவினிங் டீ டைம் snacks thattai எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கடலப்பருப்பு ஊற வைக்க டைம் இருந்தால் ஊற வச்சுங்க. அப்படி ஊற வைக்க டைம் இல்லைன்னா தண்ணியை இது மாதிரி சூடு பண்ணி அதில் விட்டுடுங்க. பூண்டை வந்து இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருங்க. பிடிச்சா நிறையா போட்டுங்க, இல்லைனா கொஞ்சமாக பூண்டு போட்டுக்கலாம். அரிசி மாவு ஒரு 2 கப் எடுத்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கை பொறுக்கிற அளவு சூடு வர வரையும் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து பாத்திரத்தில் கொட்டிக்கோங்க. வெள்ளை உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு 3 ஸ்பூன் எடுத்து நல்லா பொன்னிறம் வர வரையும் வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறம் இந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக்கிக்கோங்க. இப்போது இந்த அரிசி மாவில் உளுந்து பவுடரை எடுத்து போடணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கணும். சில்லி பவுடர் 2 ஸ்பூன் போட்டுக்கணும். கடலைப்பருப்பு போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டுக்கணும். எண்ணெய் சூடு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயை வந்து ஒரு ஸ்பூன் இதில் வந்து விட்டுக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி விட்டு கோதுமை மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். கட் பண்ணி வச்ச பூண்டையும் போட்டுக்கோங்க. இது மாதிரி மாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு இதை மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக தட்டி தட்டி போடுங்க. தட்டை ரெடி ஆகிட்டு ஈவினிங் டயத்தில் பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இது ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக செய்யலாம். தட்டை வந்து நல்லா மொறுமொறுப்பாக ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது செஞ்சு வச்சு ஸ்கூல் snacks கூட பசங்களுக்கு கொடுக்கலாம். டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.